பண்பாட்டையும் உற்சவத்தையும் பறைசாற்றும் மதுரையில் பட்டுக்கென்றே பிரத்யேகமாய் மதுரை மகன்யாஸ்.
சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட உங்கள் சமையலில் MVM strong கட்டுப் பெருங்காயம்.
வணக்கம் நண்பர்களே, மின்னம்பலம் டிஜிட்டல் திணைக்கு உங்களை வரவேற்கிறோம். நான் ராகவேந்திர ஆரா. திராவிட முன்னேற்றக் கழகத்தில் பல மாதங்களாக எதிர்பார்க்கப்பட்ட ஒரு விஷயம் இன்று நடந்தே விட்டது. அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் செப்டம்பர் 29ஆம் தேதி முதல் அதிகாரப்பூர்வமாக துணை முதலமைச்சராகிவிட்டார். தமிழ்நாடு அரசின் துணை முதலமைச்சர் என்ற அந்தஸ்தை பெற்றுவிட்டார். அதே போல எதிர்பார்க்காத சில அமைச்சரவை மாற்றங்களும் எதிர்பார்த்த மாற்றங்கள் நடக்காமலும் இந்த அறிவிப்பிலே வந்திருக்கின்றன. இன்னும் குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால், அமைச்சர் ஏவா வேலு அவர்கள் எழுதிய கலைஞர் எனும் தாய் புத்தக வெளியீட்டு விழாவில் நடிகர் ரஜினிகாந்த் திமுகவில் சீனியர்களின் ஆதிக்கம் பற்றி பேசப்போக, அதற்கு அமைச்சர் துரைமுருகன் கொடுத்த மிக கடுமையான ரியாக்ஷன் அது கிட்டத்தட்ட மிகப்பெரிய விவாதமானது. அதற்கு முன்பிருந்தே சீனியர்கள் மீது ஒரு பெரிய பெரும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற முடிவில் ஸ்டாலின் இருந்தார். அதன் பிறகு இந்த ரஜினி இந்த பேச்சு, அதற்கு துரைமுருகன் ஆற்றிய எதிர்வினை, இதற்கெல்லாம் பிறகு அதில் மேலும் உறுதியாக சீனியர்களுக்கு கடிவாளம் போட்டே ஆக வேண்டும் என்பதில் மேலும் உறுதியாக இருந்தார் என்றுதான் தொடர்ந்து தகவல்கள் வந்தன. ஆனால் இன்றைய அமைச்சரவை மாற்றத்தில் சீனியர்களுக்கு அப்படி எந்த ஒரு பெரிய ஷாக் ட்ரீட்மெண்ட்டும் இல்லை. இன்னும் சொல்லப்போனால் மிக முக்கியமான சீனியர்களில் ஒருவரான தற்போதைய திமுகவின் துணை பொதுச் செயலாளர் பொன்முடி அவருடைய உயர்கல்வித் துறையை பறித்து புதிதாக முதல் முறையாக அமைச்சர் பொறுப்பேற்கும் கோவி செழியனுக்கு அளிக்கப்பட்டிருக்கிறது. அவரிடமிருந்து பறிக்கப்பட்ட உயர்கல்வித்துறை கோவி செழியனுக்கு அளிக்கப்பட்ட நிலையில் வனத்துறை திரு பொன்முடிக்கு அளிக்கப்பட்டிருக்கிறது. சீனியர்கள் பலருக்கும் முக்கியமான மாற்றங்கள் நடக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்ட இந்த அமைச்சரவை மாற்றத்தில் அதெல்லாம் இல்லாமல் பொன்முடிக்கு மட்டும் ஒரு முக்கியமான எச்சரிக்கையாக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. அதாவது இப்போ இருக்கிற சீனியர்களில் ரொம்ப முக்கியமானவர் அமைச்சர் பொன்முடி. அவருடைய உயர்கல்வித்துறை பறிக்கப்பட்டு அவருக்கு வனத்துறை அளிக்கப்பட்டிருப்பது என்பது ஒரு டீ ப்ரொமோஷன் தான். அமைச்சரவை ரீதியாக பார்த்தால் அது டீ ப்ரொமோஷன் தான். அதே நேரம் இன்னும் பல சீனியர்களுக்கு கொடுக்கப்பட இருந்த ஷாக் ட்ரீட்மெண்ட் பொன்முடியோடு ஏன் நிறுத்தப்பட்டது என்பதுதான் இன்று அமைச்சர்களிடையே, திமுக மாவட்ட செயலாளர்களிடையே மிக முக்கியமான விவாதமாக இருக்கிறது. இது பற்றி நாம் திமுக உயர்மட்ட வட்டாரங்களில் விசாரித்த போது, ஸ்டாலின் திமுகவிலே இருக்கக்கூடிய சீனியர்களை அவர்களுக்கு ஒரு கடிவாளம் போடுவதற்கு ரொம்ப தயாராகத்தான் இருந்தார். பல்வேறு திட்டங்களை வைத்திருந்தார். நம்ம ஏற்கனவே விவாதித்த மாதிரி அமைச்சர் துரைமுருகனிடம் இருக்கக்கூடிய கனிம வளத்துறை மைன்ஸ் டிபார்ட்மெண்ட்டை அவரிடமிருந்து எடுத்து இன்னொருவருக்கு அளிப்பது என்ற முடிவில் இருந்தார். அதே போல மேலும் சில சீனியர்களின் இலாக்காக்களை அவர்களுக்குள் மாற்றி அமைக்க கூட ஸ்டாலின் திட்டமிட்டார்.
ஆனால் இதெல்லாம் ஏன் ஸ்டாலின் கைவிட்டார் என்றால், செப்டம்பர் 21ஆம் தேதி சீனியர்களை கட்டுக்குள்ள வைக்க வேண்டும், சீனியர்களுக்கு கடிவாளம் போட வேண்டும் என்ற அந்த முடிவிலிருந்து ஸ்டாலின் சற்று தன்னை தளர்த்தி கொண்டார். அந்த தேதி செப்டம்பர் 21 என்கிறார்கள். அப்படின்னா செப்டம்பர் 21ஆம் தேதி அப்படின்னா, செப்டம்பர் 21ஆம் தேதி வேலூர் மாவட்டம் காட்பாடியில் திமுக பொதுச் செயலாளரும் அமைச்சருமான துரைமுருகன் அரசு நிகழ்ச்சிகளில் கலந்துக்கிட்டு இருக்காரு. அந்த அரசு நிகழ்ச்சி முடிந்த பிறகு அவர் பிரஸ் மீட் பண்ணுறாரு. அப்போது சில கேள்விகள் கேட்கப்பட்டு கொண்டே வருகின்றன. ரொம்ப இயல்பாக அவருக்கே உரிய பாணியில் அப்படி சாஞ்சிக்கிட்டு நல்லா சாஞ்சிக்கிட்டு பதில் சொல்லிக்கொண்டே வந்த துரைமுருகன், அமைச்சர் உதயநிதிக்கு துணை முதலமைச்சர் பதவி கொடுக்க போகிறாங்களாமே என்ற ஒரு கேள்வி கேட்கப்பட்டதும் தன்னுடைய இருக்கையிலிருந்து திடீர்னு எழுந்து ஏதோ ஒன்று சொல்லி அப்படின்ட்டு ஒரு மழுப்பலாக அந்த கோபத்தையும் அந்த விரக்தி, சலிப்பு, ஆதங்கம் எல்லா ரியாக்ஷன்களையும் ஒன்றாக காட்டி அந்த கேள்விக்கு பதில் சொல்வதை தவிர்த்து எழுந்து சென்று விட்டார் துரைமுருகன்.
சார், அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுக்கு துணை முதல்வர் பதவி தரணும்னு சொல்லி ஒரு பெரிய கோரிக்கை.
இந்த வீடியோ மிக வைரலானது. அதனை அந்த வீடியோவை முதலமைச்சர் ஸ்டாலின் பார்த்தார் என்று சொல்கிறார்கள். அதற்கு பிறகுதான் சரி துரைமுருகனுடைய ரியாக்ஷன், ஏற்கனவே அந்த ரஜினி விவகாரம், சீனியர்கள் இது பற்றிலாம் துரைமுருகன் ஏற்கனவே பெரிய அளவு பேசுபொருளானார். இந்த நிலையில் இந்த ரியாக்ஷன் செப்டம்பர் 21ஆம் தேதி உதயநிதி பற்றிய கேள்விக்கு துரைமுருகனுடைய ரியாக்ஷன் முதலமைச்சருடைய கிட்டத்தட்ட அந்த சீனியர்கள் மீதான டோட்டல் நடவடிக்கைகளை சற்றே நிறுத்தி வைத்தது என்று சொல்கிறார்கள். இதுதான் காரணம் அப்படின்ட்டு திமுக உயர்மட்ட வட்டாரங்களில், அதாவது முதலமைச்சரை சுற்றி நடப்பவற்றை அறிந்தவர்கள் நம்மிடம் சொல்கிறார்கள். அப்படின்னா ஏன் பொன்முடிக்கு மட்டும் ஏன் இந்த ஆக்ஷன், அவர் சீனியர் இல்லையா என்ற ஒரு கேள்வி எழலாம். நியாயமான கேள்விதான். இது பற்றி நாம் விசாரித்த போது பொன்முடியின் மீது ஸ்டாலின் கோபம் இன்று நேற்றல்ல, இந்த அவருடைய முக்கியமான உயர்கல்வித்துறையிலிருந்து அவரை மாற்றி வனத்துறைக்கு மாற்றிய இந்த விஷயத்துக்கு இந்த உடனடியாக சில காரணங்கள் அல்ல, விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் இருந்தே அந்த கோபம் இருந்து வந்துள்ளது முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு என்று சொல்கிறார். அதாவது ஜூன் 11ஆம் தேதி விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வேட்பாளர் யார் என்ற ஒரு அந்த விவாதம் ஆலோசனைக்காக முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவாலயத்துக்கு வந்தார். அப்போது அறிவாலயத்திலே திமுக தலைமை கழக நிர்வாகிகள் அனைவரும் இருந்தார்கள். அப்போதான் ஸ்டாலின் அறிவாலயத்தில் இருக்கும்போதுதான் அந்த விழுப்புரம் வடக்கு மாவட்ட செயலாளராக இருந்த அமைச்சர் மஸ்தான் மாற்றப்பட்டு அவருக்கு பதிலாக டாக்டர் சேகர் நியமிக்கப்படுகிறார் என்ற அறிவிப்பு வருது. அந்த நேரத்தில் இடைத்தேர்தல் வேட்பாளர் யார், என்பது பற்றி ஒரு ஆலோசனை நடந்தபோது ஏற்கனவே சில சீனியர்கள், KN Nehru உள்ளிட்ட சீனியர்கள் அன்னியூர் சிவாவை வேட்பாளராக அறிவிக்கலாம் என்ற ஒரு கருத்தை ஸ்டாலினிடம் ஏற்கனவே முன்வைத்திருந்தார்கள். அப்போதும் அவர்கள் முன்வைக்கிறார்கள். அப்போது பொன்முடி நேர்காணல் வச்சிடலாமே, எதுக்கு நீங்கள் இப்போ நம்ம அறிவிக்கணும், ஒரு நேர்காணல் வச்சு யார் தகுதியாக இருக்காங்களோ அவங்கள நம்ம தேர்வு பண்ணலாம், வேட்பாளராக அறிவிக்கலாம் என்று பொன்முடி ஒரு கருத்தை சொல்ல அப்போதே ஸ்டாலினுடைய முகம் சிவந்து விட்டது. டிஜிட்டல் திண்ணையிலேயே இந்த சம்பவத்தை நாம் விரிவாக எழுதியிருக்கிறோம். ஏனென்றால் பொன்முடி விக்கிரவாண்டி தொகுதி இடைத்தேர்தல் வேட்பாளராக தன்னுடைய ஆதரவாளரான ஜெயச்சந்திரன் என்பவரை வேட்பாளராக ஆக்குவதற்கு திட்டமிட்டிருந்தார். கிட்டத்தட்ட புகழேந்தி மறைந்த ஒரு சில நாட்களுக்கு பிறகு ஜெயச்சந்திரன்ட்ட நீ தான் வேட்பாளர், வேலையை பாரு என்று கூட பொன்முடி சொல்லிவிட்டார். அந்த அளவு தன்னுடைய ஆதரவாளர் தான் வேட்பாளர் என்று பொன்முடி எதிர்பார்த்து நாம் சொன்னால் ஸ்டாலின் கேட்பாரு என்ற நம்பிக்கையில் இருந்த நிலையில் ஸ்டாலின் அன்னியூர் சிவா வேட்பாளர் என்று சொல்கிறார். அதற்கு பொன்முடி அங்கேயே மறுப்பு தெரிவித்து நேர்காணல் நடத்துவோம் என்று சொல்கிறார். எந்த இடைத்தேர்தலுக்கு திமுக நேர்காணல் நடத்தியிருக்கு, இது பொது தேர்தலா என்றெல்லாம் அப்பயே விவாதம் நடந்தது. பொன்முடியின் இந்த கருத்துக்கு ஸ்டாலின் கடுமையான கோபப்பட்டு அங்கிருந்து புறப்பட்டு விட்டார். இந்த சம்பவத்தை அன்று டிஜிட்டல் திணையிலே சொல்லியிருந்தோம். அப்போதே பொன்முடி மீது ஸ்டாலினுக்கு ஒரு கோபம் இருந்தது என்று சொல்கிறார்கள். அது மட்டுமல்ல, இந்த கோபத்தை வச்சா டிபார்ட்மெண்ட்டை மாத்துறாங்க. அது மட்டுமல்ல, அதன் பிறகு உயர்கல்வித்துறையினுடைய முக்கியமான அதிகாரிகள் மற்றும் அங்கே இருக்கக்கூடிய அந்த அந்த துறை எப்படி நடக்குது அப்படின்றத பற்றி உளவுத்துறை அளித்திருக்கிற ரிப்போர்ட்டுகள் முதலமைச்சருக்கு தொடர்ந்து சென்றன. அதிலே பொன்முடியின் குடும்பத்தினர் உயர்கல்வித்துறையில் ஆதிக்கம் செலுத்துகிறார்கள், செல்வாக்கு செலுத்துகிறார்கள் என்ற ஒரு பாயிண்ட் முதலமைச்சருக்கு வலுவான டேட்டாக்களோடு அளிக்கப்பட்டது என்று சொல்கிறார்கள். இப்படிப்பட்ட நிலையில்தான் சீனியர்களை அப்படியே விட்டுட்டா சீனியர்களுக்கு ஸ்டாலின் பணிந்து விட்டார் என்ற ஒரு தோற்றம் வந்துவிடும். அதே நேரம் ஒரே ஒரு சீனியர் மீதாவது ஆக்ஷன் எடுக்க வேண்டும். அப்படி எடுத்தால்தான் சீனியர்கள் சரி ஏதோ முதலமைச்சர் ஒரு இதாக இருக்காரு, வருத்தமாக இருக்காரு என்று ஒரு அந்த சமிக்ஞையை புரிந்து கொள்வார்கள். அந்த அடிப்படையில் சாம்பிளுக்காக பொன்முடி மீது இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. இதுதான் காரணம். இன்னும் சில சீனியர்கள் மீது அவர்களுடைய அமைச்சரவை இலாக்காக்கள் மாற்றி அமைக்கப்பட வேண்டியது என்பதுதான் ஸ்டாலின் எடுத்த முடிவு. ஆனால் அன்று செப்டம்பர் 21ஆம் தேதி துரைமுருகனுடைய ரியாக்ஷனை பார்த்த பிறகு, உதயநிதி துணை முதல்வர் என்ற கேள்விக்கு துரைமுருகனின் ரியாக்ஷனை பார்த்த பிறகு சீனியர்கள் மீதான ஒட்டுமொத்த நடவடிக்கையையும் சற்று நிறுத்தி வைத்து, அதே நேரம் சீனியர்களை அப்படியே விட்டுவிடவும் கூடாது என்ற அடிப்படையில் தான் பொன்முடி மீது இந்த ஆக்ஷன் எடுக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்கிறார்கள். இன்னொரு இந்த இலாக்கா மாற்றத்தில் இன்னும் சில திருப்பங்களும் நடந்திருக்கின்றன என்று சொல்கிறார்கள். அதாவது ஏற்கனவே நாம் செய்தி வெளியிட்டிருந்தது போல ராணிப்பேட்டை காந்தி அமைச்சரவையிலிருந்து விடுவிக்க வேண்டிய பட்டியலில் தான் இருந்திருக்கிறார். ஆனால் முதலமைச்சருக்கு மிக நெருக்கமான முரசொலி செல்வம் ராணிப்பேட்டை காந்திக்கு ஆதரவாக சில விஷயங்களை பேசி அவரை இந்த மாற்ற பட்டியலில் இருந்து காப்பாற்றியிருக்கிறார் என்று சொல்கிறார்கள். காந்தி மீது நடவடிக்கை எடுக்கப்படாத காரணத்தால் தான் நீலகிரி மாவட்டத்தை சேர்ந்த இலித்துறை ராமச்சந்திரனை நீக்க வேண்டிய ஒரு நிலை ஏற்பட்டது, அதாவது அவரை விடுவிக்க வேண்டிய ஒரு நிலை ஏற்பட்டது என்று சொல்கிறார்கள். இன்னொரு விஷயம், அரசு கொறடாவாக இருந்த GoviChezhian இப்போது அமைச்சராகிவிட்டார். அப்படின்னா அவருடைய அந்த அரசு கொறடா என்ற பதவியை ரிஷிவந்தியம் சட்டமன்ற உறுப்பினரும் கள்ளக்குறிச்சி மாவட்ட செயலாளராக இப்போது இருப்பவருமான வசந்தம் கார்த்திகேயனுக்கு அளிப்பதற்குத்தான் முதலில் திட்டமிடப்பட்டிருந்தது. ஆனால் ஏற்கனவே அமைச்சர் பதவி பறிக்கப்பட்ட ராமச்சந்திரன் படுகர் சமுதாயத்தை சேர்ந்தவர். அந்த விஷயத்தில் நாம் அவர் முற்றிலுமாக கைவிட்டு விட்டோம் என்ற ஒரு தோற்றம் வந்துவிடக்கூடாது. ஏற்கனவே நீலகிரி, கோவை மாவட்டங்களில் இது நமக்கு ஒரு மேலும் ஒரு சரிவை ஏற்படுத்திவிடக் கூடாது. அதனால கொறடா பதவியை ராமச்சந்திரனுக்கு அளிக்கலாம் என்று திமுகவின் நீலகிரி எம்பியும் துணை பொதுச் செயலாளருமான ஆ. ராசா கொடுத்த யோசனையின் பேரில் தான் வசந்தம் கார்த்திகேயனுக்கு வழங்குவதாக இருந்த அரசு கொறடா பதவி ராமச்சந்திரனுக்கு அளிக்கப்பட்டது என்று சொல்கிறார்கள். இப்படி கடைசி நேரத்தில் ஆங்காங்கே இவர் அகற்றினா என்னாகும், இவரை விடுவித்தா என்னாகும், இவரை சேர்த்தா என்னாகும் என்ற ரீதியில் எடுக்கப்பட்ட அந்த திருப்பம் நிறைந்த ஆக்ஷன்கள் ஒவ்வொன்றாக எப்போது வந்து கொண்டிருக்கின்றன. இதுதான் இன்றைய அரசியல் அப்டேட். அடுத்தடுத்த அப்டேட்டுகளை அறிய தொடர்ந்து காத்திருங்கள். நன்றி.
பண்பாட்டையும் உற்சவத்தையும் பறைசாற்றும் மதுரையில் பட்டுக்கென்றே பிரத்யேகமாய் மதுரை மகன்யாஸ்.
சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட உங்கள் சமையலில் MVM strong கட்டுப் பெருங்காயம்.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.